வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவானி அம்மன் திருக்கோயிலுடைய புராண கதைகள். தழும்புடன் காட்சியளிக்கக்கூடிய பவானி அம்மன் திருக்கோயில், அதாவது இது எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் அமைந்துள்ளது. இந்த பவானி அம்மன் திருக்கோயில் வந்துட்டு இக்கோயிலுடைய புராண கதைகளை வந்துட்டு இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த பவானி அம்மன் கோயிலுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவானி அம்மன் திருக்கோயில் வந்துட்டு ஆரணி ஆற்றுக்கு கரையோரத்தில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மேலும் இக்கோயில் வந்துட்டு பவானி வந்துட்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறப்போடு சம்பந்தப்பட்டதாக வந்துட்டு கூறப்படுகிறது. இதோடைய புராண கதைன்னு பார்த்தீங்கன்னா, கம்சனின் தங்கை தேவகிக்கும் வாசுதேவருக்கும் திருமணம் நடைபெறுது. தங்கையையும் மைத்துனரையும் வந்துட்டு தேரில் வைத்து ஊர்வலமாக அழைத்து செல்கிறார் கம்சன். அப்போது வந்துட்டு வானில் வந்துட்டு ஒரு அசரீரி வந்து கேட்குது கம்சன் அவர்களுக்கு, உன் தங்கைக்கு பிறக்கக்கூடிய 8வது ஆண் குழந்தை வந்துட்டு உன்னுடைய மரணத்துக்கு நிகழும் என்றது. அதை கேட்ட ஆத்திரமடைந்த கம்சன் வந்துட்டு தன் தங்கை என்றும் பார்க்காமல் தேவகியை வந்துட்டு கொல்ல முயல்கிறார் கம்சன். அதை தடுத்து நிறுத்திய வாசுதேவர் வந்துட்டு தங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் பிறந்ததும் மறுகணமே வந்துட்டு கொடுத்து விடுவதாக கம்சனிடம் வந்துட்டு வாக்குறுதி கொடுக்கிறார் வாசுதேவர். தங்கை தேவகியையும் வாசுதேவரையும் வந்துட்டு கம்சன் வந்துட்டு சிறையில் அடைத்தார். சிறையிலேயே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த தேவகிக்கும் வாசுதேவருக்கும் பிறந்த 7 குழந்தைகளையுமே வந்துட்டு கம்சன் வந்து கொன்றார். எட்டாவதாக வந்துட்டு தேவகிக்கும் வாசுதேவருக்கும் வந்துட்டு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த ஆண் குழந்தை தான் வந்துட்டு கண்ணன். அந்த குழந்தை பிறக்கும்போது இரவு, நள்ளிரவு நேரம். கண்ணன் பிறந்ததுமே வந்துட்டு ஒரு அசரீரி வந்துட்டு வாசுதேவருக்கும் வந்து கேட்குது, உங்கள் மகனை வந்துட்டு கோகுலத்தில் உள்ள நந்தகோபுரினுடைய மனைவி யசோதையிடம் வந்துட்டு சேர்த்து விட்டு அங்கு யசோதையிடம் இருக்கும் பெண் குழந்தையை வந்துட்டு இங்கே தூக்கி வந்து விடுங்கள் என்றது. மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது போல வந்துட்டு வாசுதேவரும் வந்துட்டு தன்னுடைய மகன் கண்ணனை வந்துட்டு கூடையில் வைத்து தலையில் சுமந்தபடி சென்று யசோதையிடம் வந்துட்டு வைத்துவிட்டு அங்கிருந்த பெண் குழந்தையை வந்துட்டு எடுத்து வந்து தேவகி அவர்களிடம் வந்து அருகில் வந்து வைக்கிறார் வாசுதேவர்.
அதிகாலையில் வந்துட்டு தேவகிக்கு 8வது குழந்தை பிறந்ததாக வந்துட்டு பற்றிய தகவல் வந்துட்டு கம்சன் அவர்களிடம் வந்துட்டு தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த கம்சன் வந்துட்டு ஆண் வாரிசுக்கு பதிலாக பெண் குழந்தை இருப்பதை கண்டு கொஞ்சம் அதிர்ச்சியும் அடைந்தார் கம்சன் அவர்கள். இருப்பினும் 8வது குழந்தையில நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு கூறப்பட்டனால அந்த குழந்தையும் வந்துட்டு கொல்ல நினைக்கிறாரு கம்சன் அவர்கள். உடனே வந்துட்டு அந்த குழந்தையை எடுத்து அந்தரத்தில் சுவற்று மேலே வீசி கொல்ல முற்படுகிறார் வந்துட்டு கம்சன் அவர்கள். அந்த நேரத்தில் வந்து பிறந்த குழந்தை வந்துட்டு சக்தியினுடைய உருவம் எடுத்து காட்சியளித்தது. உன்னை கொல்லப் போகிறவன் வேறு ஒரு இடத்தில் வந்துட்டு வளர்கிறான் என்று கூறி மறைந்தது. அந்த சக்தி தான் வந்து பெரியபாளையத்தில் பவானி அம்மனாக வந்ததாக வந்துட்டு தல வரலாறு வந்துட்டு சொல்கிறது. பவானி அம்மனாக அவதரித்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முற்காலத்தில் வந்துட்டு ஆந்திராவிலிருந்து வளையல் வியாபாரிகள் வந்து பலரும் வந்து இங்கே வந்து வியாபாரம் செய்து வந்தார்கள். அவர்கள் வந்துட்டு தங்களிடம் வந்துட்டு வளையல் வாங்கும் பெண்கள்கிட்ட வந்துட்டு மாங்கல்ய சுகத்துடன் வாழ மஞ்சள் கயிறு குங்குமம் வழங்குவது வழக்கமாக வைத்திருந்தனர். ஒரு முறை வந்துட்டு வளையல் வியாபாரி ஒருவர் வந்து தன்னுடைய வியாபாரத்தை முடித்து கொண்டு ஆந்திரா திரும்புவதற்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதனால் இரவு நேரம் வந்துட்டு ஆகிவிட்டதால் அங்கே வந்துட்டு பெரியபாளையத்தில் வந்துட்டு ஒரு மரத்தடியில் வந்துட்டு ஓய்வு எடுத்தார் அந்த வளையல்காரர். அதிகாலையில் கண் விழித்து பார்த்தபோது அவர் அருகில் இருந்த வளையல் மூட்டையை வந்துட்டு காணவில்லை. சுற்றி முற்றியும் பார்க்குறாரு அந்த வளையல்காரர். அங்கிருந்த பக்கத்தில் வந்து ஒரு புற்று ஒன்று அவர் கண்ணுக்கு வந்து தட்டுப்படுது. சந்தேகத்தின் காரணமாக அந்த புற்றை வந்துட்டு எட்டி பார்த்தார் அந்த வளையல்காரர். அதற்குள்ளே வந்துட்டு வளையல் மூட்டை கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார் அந்த வளையல்காரர். பின்னர் பயத்துடன் வந்துட்டு ஊருக்கு திரும்பினார். அன்று இரவு வந்துட்டு வளையல் வியாபாரியிடம் கனவுல வந்துட்டு தோன்றிய அம்மன் வந்துட்டு, நான் ரேணுகாதேவி பெரியபாளைய பவானி அம்மனாக வந்துட்டு அமர்ந்திருக்கிறேன். அங்குள்ள புற்றில் வந்துட்டு நான் சுயம்புவாக இருக்கிறேன். எனக்கு கோயில் அமைத்து வழிபட்டு வா என்று அந்த அம்மன் வந்துட்டு அந்த வளையல்காரருடைய கனவுல வந்துட்டு தெரிவிக்கிறார்.
உடனே வந்துட்டு மறுநாளே வந்து அந்த வளையல்காரர் வந்துட்டு பெரியபாளையம் வந்து அந்த வியாபாரி வந்து கடப்பாறையால் வந்துட்டு புற்றை வந்துட்டு உடைத்தார். அப்போது சுயம்பு அம்மன் மீது உள்ள மேலே வந்து கடப்பாறை பட்டதும் ரத்தம் வந்துட்டு பீறிட்டு வந்துச்சு. இதை கண்ட அந்த பயந்த அந்த வளையல்காரர் வந்துட்டு தன்னிடம் இருக்க அந்த மஞ்சள் குங்குமம் இருக்குல்ல, அதை எடுத்து அந்த ரத்தம் வந்த இடத்துல வந்து தேய்க்கிறார். உடனே வந்துட்டு ரத்தமும் நின்று போனது. இதை அடுத்து வந்துட்டு புற்றை வந்து முழுமையாக நீக்கிவிட்டு அம்மனுக்கு வந்துட்டு அலங்காரம் செய்து தினமும் வழிபாடு வந்தார் அந்த வளையல்காரர். பிற்காலத்தில் வந்துட்டு அம்மனுக்கு வந்துட்டு கோயில் அமைக்கப்பட்டு சுயம்புவாக உள்ள அம்மனுக்கு வந்துட்டு வெள்ளிக்கவசம் அணியப்பட்டிருக்கும். இப்போது வந்துட்டு கவசத்தை நீக்கும்போது சுயம்பு அம்மனுடைய மீது வந்து கடப்பாறைப்பட்ட தழும்பு வந்து இருப்பதை வந்துட்டு காண முடியும். மாங்கல்ய பலம் அருளும் பவானி அம்மன் வந்துட்டு கோயிலுடைய கருவறையில் வந்துட்டு பவானி அம்மன் வீட்டுக்கு வந்துட்டு அருள் பாலிக்கிறார். ஓங்கார வடிவமாக சங்கு சங்கரத்தின் அருகேவும் பாதி திருவுருவத்துடனும் அமர்ந்த கோலத்தில் வந்துட்டு அன்னை வீட்டிருக்கிறாள் பெரியபாளையத்தில். நான்கு கரங்களுடன் காட்சியளிக்கும் அன்னையின் மேல் வந்துட்டு இரு கரங்களில் வந்துட்டு சங்கும் சக்கரமும், கீழ் இரண்டு கரங்களில் வந்துட்டு வாளும் அமுத கலசமும் வந்துட்டு தாங்கியிருக்கிறார். அன்னையோட அருகில் வந்துட்டு கண்ணன், நாகதேவன் ஆகியோர் வந்துட்டு திருவுருவங்களும் உள்ளது. இத்தலத்தில் வந்துட்டு அன்னையிடம் வந்துட்டு மாங்கல்ய பலம் வேண்டி வரும் பெண்களின் எண்ணிக்கை வந்துட்டு அதிகமானுச்சு. வாழ்வில் வளம் பெருகவும் குழந்தை வரம் கிடைக்கவும் வழிபடுபவர்களும் ஏராளமாக பக்தர்கள் வந்து இங்கு வழிபட்டு செல்கின்றனர். இங்கே வந்துட்டு வேப்பிலை உடுத்தி பிரார்த்தனை செய்தால் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது வந்துட்டு பக்தர்களுடைய நம்பிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. அன்னைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றி வருவதும் இங்கு ஒரு சிறப்பாக வந்துட்டு பார்க்கப்படுகிறது. சரி, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.